வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, கர்நாடகா மாநிலம் பெங்களூர்ல ஒரு ஹோட்டலில் வந்து குண்டு வெடிப்பு நடந்துச்சுல, ராமேஸ்வரம் கஃபே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் குண்டு வெடிப்பு நடந்துச்சு பார்த்தீங்களா? யார் குண்டு வச்சது அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா காவல்துறை ஃபர்ஸ்ட் சர்ச் வந்து பண்ணாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது ஒருத்தன் வரான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை கலர் தொப்பி வந்து போட்டிருக்கான், மாஸ்க் போட்டிருக்கான். இவன் தான் சந்தேகத்துக்குரிய ஒரு நபர். அந்த ஹோட்டலுக்குள்ள வரும்போது கையில் ஒரு பேக் வச்சிருக்கான். அந்த ஹோட்டல்ல இருந்து வெளியே போகும்போது பேக்கை வந்து எடுத்துட்டு போல. கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு அவன் போய் கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு அந்த பாம் வந்து வெடிக்குது. அப்ப அவன் தான் அக்யூஸ்டு அப்படின்னு ஃபர்ஸ்ட் காவல்துறை கண்டுபிடிக்கிறாங்க. பிறகு இதுல தேசிய புலனாய்வு அமைப்பு களமிறங்குறாங்க. தீவிரமான தேடுதல் வேட்டையை வந்து முடுக்கி விடுறாங்க. பல சிசிடிவி ஃபுட்டேஜ், கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜை கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி அந்த அக்யூஸ்ட் யாரு, அந்த கூட்டாளிகள் யாரு அப்படின்னு தேசிய புலனாய்வு அமைப்பு ஃபர்ஸ்ட் வந்து கண்டுபிடிச்சு அறிவிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குண்டுவெடிப்பு நடந்து ரெண்டு கிலோமீட்டர், அந்த குண்டுவெடிப்பு நடந்த இடத்துல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து ஒரு தொப்பி வந்து கிடக்குது. ஒரு கழிவறையில் தொப்பி வந்து கிடக்குது. இந்த தொப்பி எந்த தொப்பி தெரியுமா? அந்த அக்யூஸ்ட் வந்து பயன்படுத்தினா பார்த்தீங்களா அந்த தொப்பி. அந்த தொப்பியில் இருக்கக்கூடிய சீரியல் நம்பர் இருக்குல்ல, அதை வந்து கனெக்ட் பண்ணி அந்த தொப்பி வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மாலில் வாங்கப்பட்டிருக்கு அப்படின்னு என்ஐஏ கண்டுபிடிக்கிறாங்க. எங்கே? சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மாலில் அந்த தொப்பி வந்து வாங்கப்பட்டிருக்கு. எப்பனா ஜனவரி மாத கடைசியில் அந்த தொப்பி வந்து வாங்கப்பட்டிருக்கு. ஜனவரி மாசமா? அப்ப ஜனவரி பிப்ரவரி இந்த காலகட்டத்தில் அந்த அக்யூஸ்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவன் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கானா அப்படிங்கிற கோணத்தில் இன்வெஸ்டிகேஷனை வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாலில் தொப்பி வாங்கியிருக்கான் பார்த்தீங்களா, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இது எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது ரெண்டு பேர், மொத்தம் ரெண்டு பேர் இந்த பாம் பிளாஸ்டுக்கு காரணமாக ரெண்டு பேர். ஒருத்தன் பேர் என்ன அப்படின்னா ஒருத்தன் பேர் என்ன அப்படின்னா ஷாசிப்பு. இவன் தான் அந்த ஹோட்டலுக்குள்ள குண்டு வச்சது, இவன் தான் அவன். இவனுக்கு கூட்டாளியாக இருந்தது யாரு அப்படின்னா தாகா அப்படிங்கிற ஒருத்தன். இந்த தாகா அப்படிங்கிறவன் பார்த்தீங்கன்னா வழுக்கத்தில் எப்போதுமே தொப்பி தான் போட்டிருப்பான். அப்படி அதுக்காக தொப்பி வாங்கியிருக்கான். எங்க அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய மாலில். சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு இந்த ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. திருவல்லிக்கேணி இருக்கு பார்த்தீங்களா, அந்த திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு லாட்ஜில் தான் இந்த ரெண்டு பேரும் ரூம் எடுத்து தங்கியிருந்தாங்க. ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் ரூம் எடுத்து தங்கியிருந்தாங்க அப்படின்னு என்ஐஏ கண்டுபிடிக்கிறாங்க. அந்த குண்டு வெடிப்பு சம்பவம் நடந்த பிறகும் சென்னைக்கு வந்திருக்கானுங்க. பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திராவுக்கு வந்து தப்பிச்சு போயிருக்கானுங்க. நெல்லூர் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே தப்பிச்சு போயிருக்கானுங்க. இப்போ அது வரைக்கும் இப்போ தேசிய புலனாய்வு அமைப்பு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஆந்திரா நெல்லூரை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜை தீவிரமாக இப்போ சர்ச் பண்ணிக்கிருக்காங்க. கூடிய விரைவாக அந்த ரெண்டு அக்யூஸ்டு கைது செய்யப்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. சீக்கிரம் நல்ல நியூஸ் வரணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கலாம். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாவது, இந்த தீவிரவாதிகள் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுனால இப்போ இன்னொரு ஒரு அப்டேட்டை பார்க்கலாம். அது வந்து ரஷ்யாவில் நடந்திருக்கு. ரஷ்யாவில் மாஸ்கோ, ரஷ்யா தலைநகர் மாஸ்கோ இருக்குது பார்த்தீங்களா, அங்கே குரோனோ சிட்டி ஹால் அப்படிங்கிற ஒரு ஹால் இருக்குது. ஒரு பெரிய ஒரு மால் மாதிரின்னு வச்சுக்கோமே. அங்கே பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகள் துப்பாக்கி சூடு வந்து நடத்தியிருக்கானுங்க. அதில் அறுபது பேர் வந்து இறந்து போயிருக்காங்க, நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் நேற்றுலேருந்து ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இப்போ இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பல உலக நாடுகள் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. நம்ம பிரைம் மினிஸ்டர் modi அவர்களும் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு கடும் கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. தீவிரவாதத்தை முற்றிலுமாக அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பதிவு போட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிட்டானுங்க அப்படின்னா ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்பு இருக்காங்க பார்த்தீங்களா, அவனுங்க தான் பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இதற்கு ரஷ்யாவுடைய அதிபர் புதின் கூடிய விரைவாக தக்க பதிலடி கொடுப்பாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு சொந்தமான இடங்கள்ல அமலாக்கத்துறை ரைடை வந்து நடத்தினாங்க. இதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை விஜயபாஸ்கர் அவர்கள் வருமானத்தை விட அதிகமாக முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்காரு அப்படின்னு லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செஞ்சு அந்த கேஸ் வந்து நடந்துருக்கு. அந்த கேஸ்ல தங்களையே சேர்க்கணும் அப்படின்னு அமலாக்கத்துறை இப்ப நீதிமன்றத்தில் மனு வந்து போட்டிருக்காங்க. இது ஒரு பக்கெட்டு. இன்னொரு பக்கெட்டு, இந்த குட்கா ஊழல் வழக்குல சிபிஐ விசாரணைக்கு கவர்னர் வந்து அனுமதி கொடுத்துட்டாரு. அதனால அந்த குட்கா ஊழல் வழக்கையும் இப்போ வந்து சிபிஐ வந்து விசாரிக்க தொடங்க போறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலைக்காக களத்தில் குதித்த இளைஞர்கள் அப்படிங்கிறது கடைசி டாபிக். கோயம்புத்தூர்ல அண்ணாமலை போட்டியிட போறாரு. அவருக்கு ஆதரவாக பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்காக தமிழகம் முழுவதும் பல யங்ஸ்டர்ஸ் வந்து வாலண்டியர்ஸ், தன்னார்வலர்கள், நாங்கள் வந்து பிரச்சாரத்துக்கு வரோம், ஏதாவது எங்களால் முடிஞ்ச ஒரு பங்களிப்பு, நோட்டீஸ் கொடுக்கறது, இல்லை ஏதாவது ஒரு இடத்துல பேசுறது, இது மாதிரி எலெக்ஷன் பணிகளுக்காக நாங்கள் வரோம் அப்படின்னு பல பேர் வந்து கால் பண்ணிக்கிருக்காங்க. பாஜகவை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முதல் கட்டமாக இனிஷியல் ஸ்டேஜில் பாஜக வந்து ஒரு கூகுள் ஃபார்மை வந்து வெளியிட்டிருக்காங்க. யாருக்கெல்லாம் அண்ணாமலைக்காக பிரச்சாரம் செய்யணும் அப்படின்னு ஆசை இருக்கோ நீங்கள் இந்த கூகுள் ஃபார்மை வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு தொகுதிகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. சிங்காநல்லூர், பல்லடம், கோயம்புத்தூர் வடக்கு, கோயம்புத்தூர் தெற்கு, சூலூர், கவுண்டம்பாளையம். இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் இருக்கக்கூடிய தன்னார்வலர்கள் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்க வந்து வரலாம். அவங்க வந்து உங்களுடைய கான்டாக்ட் நம்பரு, உங்களுடைய பேர் இதெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கூகுள் ஃபார்மில் வந்து டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸு கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பரை வந்து தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. நான் வந்து பேக்ரவுண்டில் வந்து போடுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. Nine zero four three four seven six three four two அப்படின்னு சொல்லிட்டு இந்த கான்டாக்ட் நம்பரை வந்து கொடுத்துருக்காங்க.
முதல் கட்டமாக இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியை தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஒருவேளை மற்ற பகுதிகளிலிருந்து அண்ணாமலைக்காக பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு யாராவது ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இந்த நம்பருக்கே காண்டாக்ட் பண்ணி கேட்டு பாருங்க. ஓகே, உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க, கேட்டு பாருங்க. இது மாதிரி நாங்கள் வந்து அவுட் சைட் கோயம்புத்தூரில் வந்து இருக்கோம், ஆனால் நாங்கள் வந்து பிரச்சாரம் செய்ய ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பாருங்க. அவங்க என்ன டீட்டெயில் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகே, இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.